அருணாச்சலனே தரிசனம் தருவாய். அருணாச்சலனே தரிசனம் தருவாய். திரு அண்ணாமலையே திரு அருள் புரிவாய். கனவிலும் நினைவிலும் காட்சிகள் தருவாய். எண்ணம் முழுதும் நீயே பதிவாய். அனல் மலையானே சரணம் சரணம். தழலென பக்தியில் உன்னை பிடித்தேன். பிழையென பல பல செய்திட்ட போதும் பிடித்தனை ஆட்கொள்ள வந்திடுவாயே. அகிலம் முழுதும் ஆக்கி வைத்தாய். உயிர்கள் யாவையும் தந்து வைத்தாய். உதயமாகிடும் இதய தெய்வமே கரங்கள் கூப்பியே உன்னை அழைக்கிறேன். அருணாச்சலனே ஆட்கொண்டருள்வாய். அருணாச்சலனே ஆட்கொண்டருள்வாய். அருணாச்சலனே தரிசனம் தருவாய். திரு அண்ணாமலையே திரு அருள் புரிவாய். திரு அண்ணாமலையே திருவருள் புரிவாய்.